ஒரு பசுமையான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தின் ஓரத்தில் பழைய புல் செடிகள் சூழ்ந்திருந்த ஒரு சிறிய குடிசையில் தனியாக வயதான ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. வயது முதிர்ந்தாலும் அவர் தனக்கு தேவையானவற்றை தானே செய்து கொண்டிருப்பார். ஆனால் அவருக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. யாரிடமும் நட்பு கொள்ள மாட்டார், யாரையும் நம்ப மாட்டார். அந்த கிழவர் மிகுந்த பிடிவாதக்காரர்.
இந்த உலகம் சுயநலத்தால் தான் இயங்குகிறது. ஒருவன் தன் உழைப்பால் மட்டுமே வாழ முடியும். மற்றவரிடம் எதையும் கேட்கக்கூடாது, பகிரவும் கூடாது.
அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. குழந்தைகள் அவரிடம் விளையாடச் சென்றாலும், போங்கடா, நேரத்தை வீணாக்காதீர்கள் என்று கோபமாக துரத்தி விடுவார்.
இங்க பாருங்க, உங்களோட விளையாட எனக்கு நேரமில்லை. இங்கிருந்து போய்விடுங்கள்.
ஒரு நாள் கிழவர் தன் சிறிய தோட்டத்தின் ஓரத்தில் இருந்த கல்லின் மேல் அமர்ந்து பாத்திரத்தில் வைத்திருந்த சூடான உணவை உண்டு கொண்டிருந்தார். அவ்வேளையில் ஒரு ஒல்லியான கருப்பு காகம் அங்கு வந்து உட்கார்ந்தது. அதன் கண்களை பார்க்கும் பொழுது பசியால் வாடுவதை உணர முடிந்தது. பல நாட்களாக உணவு கிடைக்காமல் அதன் சிறகுகள் களைப்பால் சோர்ந்து இருந்தன. காகம் கிழவரை பார்த்து மெதுவாக கத்திச்சு.
ஐயா, நான் மிகவும் பசியுடன் இருக்கிறேன். நீங்கள் உண்ணும் உணவில் சிறிதளவு எனக்கு தர முடியுமா?
கிழவர் சிரித்தார். அவர் சிரிப்பில் கருணை இல்லை, கிண்டல் மட்டுமே இருந்தது.
ஏ காகமே, உனக்கு நானா உணவு தர வேண்டும்? உனக்கு இரண்டு சிறகுகள் இருக்கின்றன. காலையில் எழுந்து பறந்து உனக்கு தேவையான உணவை தேடிக்கொள்ளாமல் சோம்பேறியாக என்னிடம் கேட்பதா? எனக்கு இருக்கிற புத்தி உனக்கில்லையா?
ஐயா, நான் பல நாட்களாக பறந்து பறந்து உணவைத் தேடியும் ஒன்றும் கிடைக்கவில்லை. பசி மிகவும் தாங்க முடியாத நிலையில் இருக்கிறேன். அதனால்தான் உங்களிடம் சிறு உதவி கேட்டேன்.
கிழவர் சிறிது நேரம் யோசித்தார்.
உதவியா? இந்த உலகில் சுயநலமாக இருப்பவனே வாழ முடியும். உழைக்காமல் சாப்பிட விரும்புபவனுக்கு ஒருவரும் உதவி செய்ய மாட்டார்கள். அதனால்தான் நான் என் உணவை யாருடனும் பகிர்ந்து கொள்வதில்லை. நீயும் உழைத்துப் பெறு, இல்லையெனில் பசியால் பிச்சை எடு.
இந்த கடுமையான வார்த்தைகள் காகத்தின் மனதை வதைத்தது. இருந்தாலும் அது பொறுமையுடன் மீண்டும் கேட்டது.
ஐயா, எனக்கு புத்திமதி வேண்டாம், அறிவுரை வேண்டாம். என் உயிரை காப்பாற்ற சிறிதளவு உணவு போதும்.
ஆனால் கிழவர் சிரித்தபடியே தலையசைத்தார். காகம் ஒரு திட்டம் தீட்டியது.
ஐயா, உங்கள் பின்னால் ஒரு பாம்பு இருக்கிறது. அதை பாருங்கள்.
காகத்தின் பேச்சைக் கேட்டு அவர் பின்னால் திரும்பிப் பார்த்தார். அந்த நேரத்தில் காகம் பறந்து வந்து கிழவரின் தட்டிலிருந்த சூடான சாதத்திலிருந்து ஒரு பெரிய துண்டை தூக்கிக் கொண்டு வானில் பறந்தது.
அடடா காகமே, நில்!
அது அருகிலிருந்த மரக்கிளையில் அமர்ந்து உணவை காலில் வைத்துக்கொண்டு தெளிவாக கூறியது.
ஐயா, நீங்கள் எனக்கு அறிவுரை கூறிக்கொண்டிருந்தீர்கள். ஆனால் என்னிடம் உங்களை விட புத்திசாலித்தனம் இருந்தது. நீங்கள் உங்கள் சுயநலத்தால் உணவை இழந்து விட்டீர்கள். உண்மையான புத்தி என்பது வெறும் பேச்சால் அல்ல, சரியான நேரத்தில் சரியான காரியம் செய்வதில்தான் இருக்கிறது.
கிழவர் அதைக் கேட்டு மௌனமாக நின்றார். அவர் மனதில் ஒரு சிறு வருத்தம் பிறந்தது. தன் சுயநலம்தான் இப்போது தன்னை தண்டித்தது என்பதை அவர் உணர்ந்தார். அதற்குப் பிறகு அவர் சிறிது யோசித்து,
இவ்வுலகில் ஒருவன் தனியாக மட்டும் வாழ முடியாது. பிறருக்கு உதவும்போதுதான் உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும்.
அந்த நாள் முதல் கிழவர் தனக்கிருந்த உணவில் சிறிதளவு உணவையாவது பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் பகிர்ந்து கொடுக்கத் தொடங்கினார். அவரின் தனிமையான வாழ்க்கையில் சிறு மகிழ்ச்சி பிறந்தது. பறவைகள் தினமும் அவரின் குடிசைக்கு வந்து கீச்சென்று பாடின. குழந்தைகள் அவரிடம் சிரித்து பேசத் தொடங்கினார்கள். அவர் மனம் இலகுவாக ஆனது.
இந்த கதையின் தார்மீக கருத்து: நாம் எப்போதும் சுயநலமாக இருக்கக்கூடாது. பசியுடன் இருப்பவர்களுக்கு உதவ வேண்டும். புத்திசாலித்தனம் என்பது வெறும் அறிவுரை கூறுவதல்ல. சரியான நேரத்தில் சரியான காரியம் செய்வதே உண்மையான அறிவு. பகிர்ந்து கொள்வதால் மட்டும் வாழ்க்கை அழகாகிறது. குழந்தைகளா, இன்று உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த கதையில் கழுதை விலங்கு வருகிறதா? தெரிந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.